ஆயத்தமா நீ ஆயத்தமா, இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமா? பூமியே ஆயத்தமா குழுவின் ஸ்தோத்திர பலிகள். அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் செலுத்த கடவோம். ஆமென்.
நீதியும் செம்மையுமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீதியை பேசி யதார்த்தமானவைகளை அறிவிக்கும் கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். குறைவில்லாமல் காலைதோறும் தம்முடைய நியாயத்தை விளங்க பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நியாயத்தின் நெறிகளை தற்காப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா ஜாதிகளுக்கு முன்பாக நீதியையும் துதியையும் முளைக்க பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நீதியுள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுவார். அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது. ஆமேன்.